அடச்சே, அடிக்கிற வெயிலுக்கு Ooty Kodaikanal சொல்லிட்டு ஏதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணணும்ப்பா இப்படி வந்து நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அதிரடியான உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அந்த உத்தரவை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சம்மர் சீசன் வந்தாலே எல்லாருமே வந்து Ooty Kodaikanal க்கு படையெடுக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் இந்த வருஷம் வெயில் அதிகமா இருந்தனாலே என்னமோ தெரியல, Ooty Kodaikanal ல போய் வந்து கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து குவிய வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்த ரெண்டு இடத்துலயும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வேன்கள் உட்பட இருபதாயிரம் வண்டிகளுக்கு மேல ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. இதனால வந்து அங்க வசிச்சுட்டு வந்துட்டு இருக்க உள்ளூர் வாசிகளுக்கு ரொம்பவே ஒரு மிகப்பெரிய சிரமமா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இவ்வளவு வண்டி ஒரு நாள் போயிட்டு வந்தா எவ்வளவு தூரம் சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி விஷயத்த வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, இனிமேல் வந்து Kodaikanal போகணும்னு நினைக்கிறவங்க ஈஸியாலாம் வந்து போக முடியாது, இ பாஸ் இருந்தாதான் வந்து பயணிகளை வந்து உள்ள விடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நடைமுறை வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி கொரோனா காலகட்டத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு இந்த இ பாஸ் யூஸ் பண்ணி வந்து போனோம், அதே மாதிரி இந்த இ பாஸ் இருந்தாதான் வந்து Kodaikanal Ooty மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்ல வந்து உள்ள விடணும்னு சொல்லி இந்த மாதிரி உயர்நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் நீலகிரி மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு இந்த மாதிரி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே நிறைய பேர் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, சம்மர் சீசன்ல தான் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ஸ்க்கு போய் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி ஆசையா இருந்தோம், கடைசியில இப்படி வந்து குண்டை தூக்கி போட்டாங்களேன்னு சொல்லி இந்த மாதிரி வருத்தத்துல புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இ பாஸ்ல வந்து என்ன மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்கன்னா, நம்ம எந்த வண்டியில போறோம், எத்தனை பேர் வந்து போறோம், எவ்வளவு நாள் தங்கி இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க. இந்த டீடைல்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து நம்ம இ பாஸை வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், ஏன் இந்த மாதிரி இ பாஸ் எல்லாம் வந்து கொண்டு வராங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா Kodaikanal ல வந்து அவ்வளவு கூட்டம் அலமோத வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. வெயில் அதிகமா இருக்கனால எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்ஸ்க்கு வந்து படையெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அங்க போய் வந்து ஒரு சில பேர்னால நிம்மதியா வந்து என்ஜாய் பண்ணவும் முடிய மாட்டேங்குது. பாதி நேரம் வந்து டிராபிக்ல வண்டியிலே வந்து கழிக்கிற மாதிரி வந்து ஆயிருது. இதனால அவ்வளவு வண்டி வந்து போனா சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படும், அது வந்து டூரிஸ்ட் பிளேஸா இல்லாம வேற பிளேஸா வந்து மாறிடும். அதனால இந்த ஒரு விஷயத்த கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டிதான் இப்ப மொத்தமா வந்து எல்லா வண்டியும் விடாம லிமிட்டடா வந்து விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அவ்வளவு சுற்றுச்சூழல் வந்து பாதிக்காது, உள்ளூர் வாசிகளுக்கும் எந்த பிரச்சனையும் வந்து வராது. இதனாலதான் இந்த ஒரு இ பாஸ் நடைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா இந்த இ பாஸ் நடைமுறையை கொண்டு வந்துட்டா எப்ப வந்து Ooty Kodaikanal க்கு போனாலும் இந்த இ பாஸை வாங்கி தான் வந்து போகணுமா? இப்ப திடுதிப்பு நம்ம வந்து வெக்கேஷனுக்கு போகணும்னு நினைப்போம், லீவ் வந்துருச்சு உடனே வந்து போகணும் அப்படின்னா அப்போ போய் இந்த இ பாஸை வாங்குறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்ல, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு போலாமலாம். உண்மையிலே இந்த இ பாஸ் நடைமுறை வந்து இப்ப சம்மர் வரைக்கும் தாங்க வந்து இருக்க போது.
மே ஏழாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகி ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த இ பாஸ் நடைமுறை வந்து இருக்க போகுது. ஸோ அதனால அதுக்குள்ள நீங்க Kodaikanal ஊட்டிக்கு போறீங்கன்னா மட்டும்தான் இந்த இ பாஸ் வந்து தேவை. இல்ல நான் அதுக்கப்புறம் தான் வந்து போக போறேன், ஜூன் மாசத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து Kodaikanal ஊட்டிக்கெல்லாம் வந்து ட்ரிப்பை போட போறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இ பாஸ் வந்து தேவையில்ல. இது எதனால இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னா, சம்மர் சீசன்ல எல்லாருமே போய் வந்து கூட்டம் கூட்டமா போய் வந்து அலமோதுறாங்க அப்படின்றதுக்காண்டி தான், அந்த ஒரு கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு இ பாஸ் நடைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்களே தவிர மத்தபடி வேற எதுவுமே வந்து கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.